நம்ம ஊர்னு சொன்னாலே கெத்து தானேங்க. நம்ம ஊர் தங்கத்தேர் வந்து நீ இங்கே பாரு அப்படின்னு சொல்லி கண்டதேவி ஊர் வந்தாச்சு. ஸோ கண்டதேவியுடைய வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கண்டதேவி யார், கண்டதேவி பேர் எப்படி வந்துச்சு, தேவி யார், கண்டது யார் அப்படின்றத முழுக்க முழுக்க உங்களுக்கு விளக்க போகிறேன். ஹலோ, ஹாய், welcome viewers. எப்படி இருக்கீங்க? இப்போது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா கண்டதேவி என்னும் ஊரில் இருக்கோம். ஸோ கண்டதேவி எப்படி உருவானது, கண்டதேவி பேர் எப்படி வரப்பட்டது, கண்டது யார், தேவி யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேவகோட்டை பக்கத்தில் வந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. இந்த கோவிலானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி உருவானது, எப்படி அப்படின்றது வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ கோயிலின் முன்புறத்தில் இருக்கோம். முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேர் இருக்குது. தேர் பக்கத்தில் கோயில் இருக்குது. இந்த தேர் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட தேர் வந்து ஓடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்காமல் இருக்குது. இந்த வருஷத்தில் வந்துட்டு கொரோனா காரணத்தினால வந்துட்டு தேர் ஓடலை. அதனால அந்த சூழ்நிலை இருக்குது. இந்த தேரானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரத்தில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான தேர். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தேர் வந்து உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா 42 கிராமத்துலையும் இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து அவ்வளோ ஃபேமஸ். நீங்கள் கண்டதேவி தேர் அப்படின்னாவே வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிவிலேருந்து மற்ற சேனல்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து பரபரப்பாக பேசப்படும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 விதமான கம்பி வளையம் இருக்கும். அந்த வளையத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளையத்துக்கு ஒரு கயிறு போட்டு இழுக்கிறாங்க. 4 கயிறு போட்டு இழுக்கிறாங்க. அந்த 4 கயிறும் வடமானது வந்து பார்த்தீங்கன்னா 42 கிராமமும் சேர்ந்தது அந்த வடத்தை பிடிச்சி இழுப்பாங்க. அதை நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இதுதாங்க வந்து நம்ம தேரை சோடிப்பதற்கான அந்த அந்த அதுக்கான உடை அலங்கார ஜாமான்கள் வைத்திருக்கும் இடம் அது.
கண்டதேவி குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா 12 துறை. அந்த 12 துறையிலையும் ஒவ்வொரு ராசி எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த ராசி எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னா வெளியூர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில ராசிக்காரர்கள் வந்து இந்த குளத்துல போய் குளிச்சா நல்லது, கஷ்டம் கழியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ராசி பலன் எழுதப்பட்டிருக்கு. துலாம், கன்னி, இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு, இப்படி பார்த்தீங்கன்னா பல விதமான ராசி வந்துட்டு எழுதப்பட்டிருக்கு. இந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ராசி உள்ள நபர்கள் வந்து அங்கே வந்து குளிக்கிறாங்க.
கோயிலின் வெளிப்புற தோற்றத்தை நம்ம பார்க்குறோங்க. இப்போ நம்ம தேர் பீடத்தில் நிற்கிறோம். ஸோ இந்த தேர் பீடமானது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம தேரை அதாவது அலங்காரம் செய்வாங்கல்ல, ஸோ ஜோடிப்பாங்கல்ல, அந்த தேர் படி இதுதாங்க. ஸோ அந்த படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப பழமையாக இருக்குது.
துள்ளு குதித்து ஓடும் அந்த மானை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து சீதை ஆர்வமாக போய் மானை தூக்குறாங்க. உடனே வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறாரு ராவணன். ராவணன் என்ன பண்றாரு, சீதையை வந்து கடத்தி ரதத்துல கூட்டிட்டு போறாரு. இதை அறிஞ்ச சடாயுதன் சீதையை காப்பாற்ற நினைக்கிறாரு. உடனே என்ன பண்றாரு, ராவணனோட சண்டை போடுறாரு. சண்டை போடும் பொழுது ராவணன் தன்னுடைய வாளால் வந்து சடாயுதனை அடிக்கிறாரு. அப்போ வந்து சடாயுதன் வந்து ஒரு கழுகு தோற்றமுடையவர். அவருடைய கழுகு தோற்றமுடைய ஒரு இறகானது கீழே விழுந்துருது. அந்த இடம் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு சரின்னு நம்ம சொல்லுவோம் அந்த ஊர். அது இரவுக்கு கீழே விழுந்து இரவு சேரி இரவு சேரின்றது நாளடைவில் வந்து இரவு சேரி அப்படின்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ராவணன் வந்து கடத்தி சென்று விடுகிறார். சென்று விடும்போது ராவணன் வந்து சீதையை கடத்தி ரதத்தில் ஏற்றிட்டு போறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேட்டைக்கு சென்ற ராமரும் லட்சுமணனும் வர்றாங்க. வரும்பொழுது சடாயுதன் தன்னுடைய உயிர் போகிற நிலுவையில் இருக்கிறாங்க. அப்போ வந்து துடிச்சுக்கு இருக்கும்போது ராவணன்ட்டையும் லட்சுமணன்ட்டையும் வந்து சடாயுதன் சொல்கிறாரு, இந்த மாதிரி கண்டேன் தேவியை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவர்கள்லாம் ஒன்று கூடி வந்து ராம லட்சுமணன்ட்ட இந்த மாதிரி ராவணன் தன்னுடைய சீதையை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இறக்கும் தருவாயில் இருக்கிற சடாயுதன் இறந்து விடுகிறார். அவரை தூக்கிட்டு போய் அவருக்கான சடங்குகளை செய்து ஒரு இடத்துல புதைக்கிறாங்க. புதைச்சிட்டு ஒரு ஊரணியில் அந்த பக்கத்தில் வந்து சின்ன ஒரு குளம் இருந்துச்சு. அந்த ஊரணியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள சடங்கெல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. அந்த ஊரணியும் அந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டதேவின்னு இருக்குல்ல, அந்த கோயில் தான் அந்த கோவில். அந்த குழந்தை அன்னைக்கு வந்துட்டு கருமந்திரம் அந்த இது செஞ்சதுக்கான கோவில். அது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த கோவிலில் உள்ள அந்த குளம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காசி தீர்த்தமும் கண்டதேவி தீர்த்தமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காசி தீர்த்தத்தில் காவாசி தீர்த்தம் கண்டதேவி தீர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கண்டதேவியில் வந்து அந்த ஒரு சில சடங்குகள்லாம் செய்வாங்க. அவங்க எதுக்காக வந்து இங்கே செய்கிறாங்க அப்படின்னா காசிக்கு அவங்களால போக முடியாது. போக முடியாத ஒரு காரணத்தினால இங்கே வந்து அந்த காரியத்தை வந்து செய்கிறாங்க. இதுதான் கண்டதேவியோட வரலாறு. ஸோ அப்படி கடத்தப்பட்ட சீதை இலங்கைக்கு வந்து ராவணனால் இலங்கைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அப்போ ராவணனும் லட்சுமணனும் அவங்கள போய் திருப்பி மீட்டு வர்றதுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய தொடர்ச்சியை வந்து நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் பார்க்க போகிறோம். இந்த கண்டதேவி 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 அப்படின்ற ஊர் வர்றதுக்கு காரணமே இதுதான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த இது யாருக்குமே தெரியாது. ஸோ சடாயுதன் வந்து அலறிக்கிட்டு ராமர்ட்டையும் லட்சுமணன்ட்டையும் சொல்கிறாரு, கண்டேன் தேவியை இந்த மாதிரி ராவணன் வந்து கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னதுனால தான் அது கண்டதேவி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிஜமாவே நடக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு வந்து யாருக்குமே தெரியாது, சில பேருக்கு மட்டுமே தெரியும். அந்த வரலாறு கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கண்டதேவி கண்டேன் தேவி அப்படி பேர் வர்றது காரணமே இந்த ஊர். ராமாயணத்தில் வர்றதுக்கு கதை இதுதான் மூல காரணமே. இது வந்துட்டு ரொம்ப பேர் தெரியாது. ஸோ இனிமே தெரிஞ்சுக்கிறீங்க. இனிமே வரப்போகிற சந்ததிகள்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்க, கண்டதேவி எப்படி பேர் வந்துச்சு, கண்டதேவி ஊர் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த கண்டதேவி ஊர் பார்த்தீங்க அப்படின்னா தேவகோட்டை பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்குது. இது சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகாவில் நம்ம ஊர் இருக்குது. ஸோ நம்ம ஊர் பெருமை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை விட வேற எதுவுமே இல்லை. ஏன்னா ராமாயணம் எழுதப்பட்டதுக்கு காரணமே நம்ம கண்டதேவி தான். ஸோ இனிமே அது நம்ம ஊர் நம்ம பெருமை அப்படின்னு சொல்லி கெத்து காட்டுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.